வணக்கங்க. இன்றைக்கி பூக்கள் அறுவடை. அப்புறம் ஒரு அத்திப்பழம் ஒன்று பழுத்திருக்கு, அறுவடை பண்ணிக்கலாம். ரோஸ் கலரு, அடுக்கு செம்பருத்தி, பன்னீர் ரோஸ், அதை நேற்று விட்டு பூவுங்க. பார்த்திங்களா உதிருது. இதிலே பாருங்கள் தக்காளி செடி ஒன்று வந்துட்டுருக்கு. இந்த செடியும் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் பாருங்கள் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. புது தளிர் நிறைய எடுத்திருக்கு. இந்த சாதா ரோஸும் பாருங்கள் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. அடினியம் இங்கே கொண்டு வந்து வச்சிட்டேங்க. மஞ்சள் கலர்லலாம் பூக்கள் இல்லை. பன்னீர் ரோஸும் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இதில் வேணால் ஒரே ஒரு பூ இருக்குங்க, மஞ்சள் கலர் செம்பருத்தி. முல்லைப்பூ அறுவடை பண்ணிக்கலாம். முல்லைப்பூவும் ஓரளவுக்கெல்லாம் பூத்து முடிஞ்சிட்டாங்க. இப்போ அந்த பூத்து முடிஞ்சதெல்லாம் கட் பண்ணி விட்ருக்கேன். இதுலேயும் ஒரு கம்மியாக தான் இருக்குங்க பூக்கள். ஆனால் நிறைய பாருங்கள் புது தளிர் ஃபுல்லாக எடுத்துகிட்ருக்காங்க. இது கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த தளிரெல்லாம் எடுத்திருக்காங்க மொட்டுக்களோட. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு தளிர், இதுவும் புதுசாக வந்தது தான். அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், இதுவும் புதுசாக வந்தது தான். இதுலேயே ஒரு செடியும் ஒன்று முளைச்சிட்டு வருதுங்க. அதுவும் தனியாக பிடுங்கி நட்டுக்கலாம். பறிச்சாச்சு எல்லாம். இங்கே வந்து ரெண்டு நாளாக மழை பெஞ்சிட்ருக்குதுங்க. இதுக்கு முன்னே நல்லா ஃபுல்லாக வெயில் தான் அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நேற்று ந நைட்டு முந்தா நேற்று நைட்டு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. செடிங்க நல்லா இருக்குது மழை தண்ணிக்கு அப்புறம். நம்ம எவ்வளோ தண்ணி கொடுத்தாலுமே இந்த மழை தண்ணி வந்துச்சுனாவே செடிங்களே அப்படியே ஒரு செடிங்க அப்படியே ஒரே கொண்டாட்டம் தான். நல்லா மழை தண்ணிக்கு அதுக்கும் அதில் மழை தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம கழநீர் தண்ணி கொடுத்தா எப்படி சத்துக்கள் இருக்கோ அதே மாதிரி மழை தண்ணியிலே நிறைய சத்துக்கள் இருக்குங்க. மழை தண்ணி பிடிச்சி வச்சு கூட செடிங்களுக்கு ஊற்றலாம். இதுலேயும் பாருங்கள் நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். செடி அத்தை சோட்டு இருந்துச்சுங்க, ஃபுல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். மாடியுமே நேற்று சாயங்காலம் கூட்டி விட்டேன். கூட்டி விட்டும் பாருங்கள் எவ்வளோ குப்பை. இங்கெல்லாம் கொஞ்சம் மண் இருந்துச்சி, எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போய் அதே டப்பில் போட்டு வச்சுட்டேன். மண் மழை வந்துச்சுன்னா ஃபுல்லாக வாசல் பூரா இந்த மொட்டை மாடி பூராவுமே வெறும் தண்ணியாக அந்த மண்ணாக நிற்கிதுங்க. வளர்ற பவளமல்லி அங்கேயும் பாருங்கள், நிறைய கீழே பூத்து போயிட்டாங்க. நேற்று பேஞ்ச மழையில் தண்ணி நிற்கிது பாருங்கள். இங்கே இருக்குது கொஞ்சம் பவளமல்லி. அந்த பக்கம் விழுந்துருக்காங்க. கீழே இருக்கிற பூவை எடுக்கலைங்க, கீழே இருக்கிறது பூ எடுக்கல. அந்த பக்கம் நிறைய இருக்குது. பேபி செம்பருத்தி இன்றைக்கி ஒரு மூணு பூ இருக்குங்க. அந்த பக்கம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் நேற்று விட்டது. கத்திரிக்காய், புதினா, புதினா நல்லா இருக்குது. அந்த செவ்வந்தி எல்லாம் நல்லா இருக்குது. இந்த செவ்வந்தியும் மொட்டுக்கள் நிறைய வச்சுருக்கு. ஒரே ஒரு அத்திப்பழம் இருக்குங்க. இந்த அத்திப்பழம் நாளைக்கு தான் பழுக்கும். இது ஒன்று வேணால் பறிக்கலாம். இங்கே பாருங்கள், வெடிச்சிட்டாங்க. இது ஒன்று இருக்குது. இது நாளைக்கு தான் பறிக்க முடியும். அப்புறம் ஸ்வீட் லெமனும் பாருங்கள், நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்காங்க. பூக்கள் எடுத்து நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்காங்க. தேமோர் கரைசல் கொடுத்தேங்க, ஸ்ப்ரே பண்ணி விட்டு செடிக்கும் ஊற்றினேன். காயும் பாருங்க, நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இந்த பொரியல் தட்டைக்காய் ஒன்று பழுத்திருக்கு, விதைக்கி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் டேபிள் ரோஸ் கொய்யாக்காவும் ஒரு ரெண்டு மூணு இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு வாரம் ஆகுங்க, இன்னும் சிகப்பாக இருக் ஆகலை. இந்த செவ்வந்தி எல்லாமே நல்லா இருக்குது. மழை தண்ணிக்கு செம்மையாக இருக்காங்க. டேபிள் ரோஸ் துளசியும் அது தானாக முளைச்சது தான். எல்லா துளசியும் அப்படியே முளைச்சிட்டு வந்துட்டுருக்கு எல்லா செடியிலையும். இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். எல்லா டப்பாவிலையும் அந்த டேபிள் ரோஸில் இருக்கிற எல்லாத்துலேயுமே முளைச்சிட்ருக்காங்க. அடுக்கு மல்லி ஒரே ஒரு மொட்டு இருக்காங்க. கொத்தவரை இதில் விதைக்குட்டு தான் சேகரித்து வச்சுக்கலாம். விதையும் பாருங்கள் காஞ்சிருக்கு. இதெல்லாம் பழு நல்லா காயட்டுங்க. காஞ்சதுக்கப்புறம் சேகரித்து வச்சுக்கலாம்.
பச்சை மிளகா, இதில் வச்சு செவந்தியும் தழைஞ்சிருச்சு. இது வந்து அடுக்கு ஆரஞ்சு கலர் செம்பருத்தி. கத்திரிக்காய் இல்லைங்க இதிலெல்லாம். இப்போ தான் பூக்கள் எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள். அதுலேயும் எல்லாம் ஃபுல்லாக பூக்கள் எடுத்துகிட்ருக்காங்க. மண்ணை பாருங்க, கொண்டாந்து பூரா வளைச்சி இங்கே கொட்டி வச்சுட்டு. ஒரே ஒரு பீக்கங்காய் இருக்குங்க, இதை கட் பண்ணிக்கலாம். வெத்தலை கொடி, திராட்சை கொடி, அப்புறம் இந்த அவரைக்காய் செடியும் நல்லா போயிட்டுருக்கு பாருங்கள். மேல் வரைக்கும் அப்படியே தளிர் எடுத்து ஃபுல்லாக போயிட்டுருக்காங்க. அடுக்கு மல்லி கட் பண்ணி விடணுங்க. பன்னீர் ரோஸ் இது நேற்று விட்ட பூவுங்க. பாரிஜாதம் ஒன்று இருக்குது. ஒரே ஒரு ரெட்டு கலர் செம்பருத்தி இருக்குது. பிரண்டையும் பாருங்கள், செம்மையாக வந்துட்டுருக்காங்க. நிறைய கிளைகள் எடுத்திருக்கு. மூணு கிளைக்கு மேலே எடுத்திருக்கு. இதுலேயும் மூணு கிளை, இதில் மூணு கிளை எடுத்திருக்குங்க. புடலங்காயும் இஞ்சி விட்டுருக்காங்க. இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க. ஓரளவுக்கு அறுவடை கிடச்சிருக்காங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening. Bye.